என்ன கொடுமை! இவனெல்லாம் நம் இளவரசியை திருமணம் செய்தால் கழுதையையும் மன்னன் என்று அழைக்க வேண்டி வரும். இவனை போன்ற ஒருவனை நானே திருமணம் செய்ய ஒப்புக்கொள்ள மாட்டேன்.
ஆமா, இவனை நம்ம இளவரசிக்கு திருமணம் செய்து வைப்பதற்கு என்னைய கூட கட்டி கொடுத்திருக்கலாம்.
போதும், நிறுத்துங்கள். ஒரு அரசையே எள்ளி நகையாடும் அளவிற்கு வந்துவிட்டீர்களா? என்ன செய்வதென்று எங்களுக்கு தெரியும். ஆமாம், இந்த கோழையையே இளவரசிக்கு நிச்சயம் செய்து வைக்கிறது இந்த அரசு.
தென்பாலி நாட்டின் பேரழகியான இளவரசி மைதிலிக்கு ஒரு கோழையை திருமணம் செய்து வைக்க வேண்டிய உண்மை ரகசியம் என்ன? மேலும் தொடர்ந்து இந்த சுவாரஸ்யங்கள் நிறைந்த கதையை தொடர்ந்து இலவசமாக கேட்கலாம் வாங்க. பூமியைப் போல மிகவும் அழகான மற்றும் விசித்திரமான கெப்லர் என்னும் கிரகத்தில் தென்பாலி என்னும் நாடு உள்ளது. அந்த நாட்டை ஆண்டு வந்தார் சத்ரபதி என்னும் மன்னர். அவருக்கு ஆண் வாரிசு இல்லாத காரணத்தினால் தன் மூத்த மகளான மைதிலியை தனது வாரிசாக அறிவிக்க எண்ணினார். அதனால் மைதிலியை மிகவும் வீரமாக வளர்த்தார். மைதிலி 20 வயதே ஆன பெண். பார்ப்பவர்களை தன் பேரழகினால் கட்டி போடும் வசியம் உள்ளவள். அழகில் மட்டுமல்லாது வீரத்தில் ஆணுக்கு நிகராக சிறந்து விளங்கினாள். இதனால் அவளை அவளின் தந்தையான அரசர் வாரிசாக அறிவிக்க நினைத்தார். ஆனால் மைதிலியின் சிறு வயதில்,
அரசே, மைதிலியை தங்களின் வாரிசாக அறிவிக்க வேண்டுமானால் அவளின் ஜாதகத்தின்படி ஒரு நிபந்தனை இருக்கிறது. அவளுக்கு 7 வயதில் ஒரு மகா ஜாதக பொருந்தியவனுடன் நிச்சயதார்த்தம் நடக்க வேண்டும்.
அந்த வார்த்தை கேட்டு சத்ரபதி ஆடி போனார். சிறு வயதில் எப்படி நிச்சயம் செய்து வைப்பது என்று எண்ணி குழம்பினார். இருப்பினும் தனது மகளுக்காக சரியான மகாஜாதகம் பொருந்தியவனை நாடு முழுவதும் தேடினார். இதை அறிந்த அண்டை நாடு மன்னர்கள் மைதிலியை அடைய அவர்களின் ஜாதகத்தை அந்த மகாஜாதகத்தின்படி தங்களின் ஜாதகத்தை போலியாக மாற்றிக் கொடுத்தனர். ஆனால் அது அனைத்தும் போலி என்று அறிந்து கொண்டார் ராஜகுரு. ஆனால் ஒரு நாள் ராஜகுரு கோவிலுக்கு சென்று கொண்டிருந்த போது பிச்சை எடுக்கும் ஒரு சிறுவனை பார்த்து ஆச்சரியப்பட்டார். அவனது கையை பார்த்ததும் உடனே அவனை அரச படைகளால் மன்னனிடம் அழைத்துச் செல்ல சொல்கிறார்.
என்னது, என் மகள் மைதிலிக்கு இந்த அனாதையுடன் நிச்சயதார்த்தமா? என்ன ராஜகுரு இதெல்லாம்?
பொறுங்கள் மன்னா, இந்த சிறுவனின் ஜாதகம் சாதாரணமானது இல்லை. இது பைரவர் வம்சத்தைச் சேர்ந்த ஜாதகம்.
இதை கேட்டதும் மன்னர் ஒரு நொடியும் யோசிக்காமல் உடனே மைதிலிக்கும் அந்த அனாதை சிறுவன் ஆதனுக்கும் நிச்சயதார்த்தத்தை முடித்து விட்டார். ஆனால் ஆதன் பைரவர் வம்சத்தை சேர்ந்தவன் என்பதை யாருக்கும் தெரியாமல் பார்த்துக் கொண்டனர். தென்பாலி நாட்டு மக்கள் அனைவரும் பேரழகும் பதவியும் பொருந்திய வம்சத்தை சேர்ந்த மைதிலிக்கு இப்படி ஒரு அனாதையுடன் நிச்சயம் முடித்துவிட்டதை எவராலும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. மேலும் எதற்காக இந்த நிச்சயத்தை அரசர் செய்தார் என்பதன் ரகசியம் தெரியாமல் குழப்பத்தில் இருந்தனர்.
இளவரசியை திருமணம் செய்தால் கழுதையையும் மன்னன் என்று அழைக்க வேண்டி வரும். மக்களாகிய நாம் அனைத்தையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
அந்த இளவரசி ஒரு அனாதை பயலுக்கு கிடைக்கப் போகிறாள் என்பதை நினைத்தால் இங்கேயே செத்து விடலாம் என்று தோன்றுகிறது.
நாட்டின் மக்கள் அனைவரும் ஆதனை அதிர்ஷ்டசாலி என்று நினைத்தனர். நேற்று வரை கோவிலின் முன் பிச்சை எடுக்கும் அவன் இன்று இளவரசியின் வருங்கால கணவராக இருக்கிறான் என்று எண்ணி கோபமடைந்தார். இதற்கிடையில் கெப்லர் கண்டத்தின் மற்ற அரசர்கள் ஒரு பெண்ணை வாரிசாக அறிவிக்கப் போகிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டு தென்பாலி நாட்டை அரசர் சத்ரபதியிடமிருந்து எப்படியாவது கைப்பற்ற வேண்டும் என்று சதி செய்தனர். ஆனால் அங்கே ராஜகுருவின் ஆலோசனையால் அனைவரின் வாழ்க்கையுமே மாறிவிட்டது. முக்கியமாக ஆதனின் வாழ்க்கை அவன் வளர வளர ஒரு பெரும் திருப்பு முனைக்கு வந்தது.
மன்னா, நம் இளவரசி மைதிலிக்கு அனைத்து மந்திர வித்தைகளையும் கற்றுத்தர வேண்டும். ஆனால் ஆதனை ஒரு வெற்று காகிதம் போல கோழையாகவே வளர்க்க வேண்டும்.
இதை கேட்ட மன்னர் குழப்பத்துடன்,
ஆதன் மந்திர வித்தைகள் கற்றுக்கொண்டால் என்னாகும் குருதேவா?
ஆதனின் குருதியில் பைரவர் வம்சம் ஓடுகிறது. அவன் மந்திர வித்தைகளையும் பயிற்சிகளையும் கற்றுக்கொண்டால் அவனை யாராலும் கட்டுப்படுத்த முடியாது. அது நம் ராஜ்யத்திற்கே பெரும் ஆபத்து. ஆனால் அவன் நமக்கு தேவை.
ராஜகுருவின் வார்த்தையை ஏற்ற மன்னர் மைதிலிக்கு அனைத்து மந்திர வித்தைகளையும் கற்றுத்தந்தார். மைதிலிக்கு 18 வயதாகும் போது அவள் அனைத்து கலைகளிலும் தேர்ச்சி பெற்றாள். ஆனால் ஆதன் தன்னுள் சக்திகள் இருப்பதை அறியாமல் ஒரு பயந்தவனாக இருந்தான். சிறிய நாய் கூட கத்தினால் அவன் ஓடி போய் விடுவான். அவனை பார்த்து மக்கள் எல்லோரும் கேலி செய்து சிரித்தனர். அப்போது ஒரு நாள்,
இளவரசி வல்லமையுள்ள போராளியாக இருக்க வேண்டுமெனில் அவள் காளிமாதாவின் அருளை பெற வேண்டும். அதற்கு பெரும் யாகத்தை நடத்த வேண்டும்.
உடனே
இந்த கண்டத்தில் இதுவரை யாரும் செய்யாத வகையில் ஒரு மிகப்பெரிய யாகத்தை நடத்தப் போகிறேன்.
ஹிமாலய மலையிலிருந்து மகா ரிஷிகள், காசியிலிருந்து வேத பண்டிதர்கள் உள்ளிட்டோர் கூடிய இந்த யாகம் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. மைதிலி காளிமாதா சன்னதியில் உள்ள பலிபீடத்தில் அமர்ந்தவாறே தனது சக்திகளை வெளிப்படுத்துகிறாள். அவளின் அழகை மட்டுமே கண்டிருந்த மக்கள் அவளின் வல்லமையை பார்த்து வாயடைத்து போனார்கள். ஆனால் காளிமாதாவை திருப்தி செய்ய மைதிலியின் சக்திகள் போதவில்லை. அவள் திடீரென மயங்கி விழுகிறாள்.
என் மகளுக்கு என்ன ஆனது? ஏன் விழுந்து விட்டாள்?
இந்த யாகத்தை நிறுத்தக்கூடாது. இளவரசியின் சக்திகள் போதவில்லை. உடனே ஆதனை அழைத்து வாருங்கள்
என்று ராஜகுரு கூற உடனே காவலாளிகள் ஆதனை நோக்கி ஓட,
நிறுத்துங்கள்! அவனே ஒரு வெத்து காகிதம். பூனையை கண்டால் கூட பயந்து ஓடும் கோழை. அவன் என் மகளை காப்பாற்றுவானா? என்ன இது குருவே?
என்று மன்னர் கோபமடைய ராஜகுரு மன்னரிடம் எடுத்து கூறி மைதிலியை காப்பாற்ற வேண்டும் என்று ஆதனை அழைத்து வந்து பலிபீடத்தில் அமர்த்துகிறார்கள். மகாரிஷிகள் மந்திரங்களை உச்சரிக்க ஆதனின் உள்ளே ஒரு ஒளி புகுந்து அவனின் சக்திகள் அருகில் மயங்கி கிடந்த மைதிலியின் உள்ளே சென்று விடுகின்றன. மயங்கிய மைதிலி எழுந்து நிற்கிறாள். அதே நேரம் ஆதன் தன்னிலை அறியாது மயங்கி விழுகிறான். மைதிலிக்கு அங்கே முழுமையாக காளி மாதாவின் அருளை அடைந்துவிட
<laughs> என் மகள் பெரும் சக்தியை அடைந்து விட்டாள்.
அங்கே காவலாளிகள் ஆதனை பிடித்திருக்க,
இனி நமக்கு இந்த அனாதையின் உதவி தேவையில்லை. அவனை ஊரின் முச்சந்தியில் தூக்கி எறிந்து விட்டு வாருங்கள்.
அப்போது திடீரென்று மயக்கத்திலிருந்து முழிக்க, என்னை விடுங்கள் மன்னா, என்னை சக்திகளுக்காகத்தான் வளர்த்தீர்களா? இப்போது என்னை துரத்துவதை மைதிலிக்கு தெரிந்தால் அவள் உங்களின் மீதே கோபம் கொள்வாள். அவளால் நான் இல்லாமல் இருக்க முடியாது. அவள் என்னை உயிராக காதலித்தாள். எங்களின் காதலை மதிக்காமல் இப்படி செய்கிறீர்கள்.
அடே பைத்தியக்காரா, <laughs> நீ இவ்வளவு முட்டாள்தனமானவன் என நான் எதிர்பார்க்கவில்லை. உன்னை சக்திகளை அடைய பயன்படுத்திக் கொண்டு தூக்கி எறிய சொன்னதே மைதிலிதான்.
இதை கேட்டு ஆதன் அதிர்ந்து போனான். அவனை அங்கிருந்து துரத்தி ஊரின் முச்சந்தியில் கொண்டு போட்டுவிட்டு வர உத்தரவிட்டார் மன்னர் சத்ரபதி. வேறு வழி இல்லாமல் தன்னை ஏமாற்றிவிட்ட மைதிலியின் மேல் கோபம் கொண்டு அதற்கு பின் இருக்கும் சதி தெரியாமல் மைதிலியை விட சக்திகளை பெற வேண்டும் என்றும் அவளை அழிக்க வேண்டும் என்று எண்ணினான். அப்போது,
<laughs> என்ன ஆதன், ஏமாற்றத்தின் கரைகளில் இருக்கிறாயா? இந்த ஊரின் கடைசியில் ஒரு சுடுகாடு இருக்கிறது. அங்கு சூத்திர பூஜை செய்கிற பயங்கர அகோரி இருக்கிறான். அவனிடம் செல்
என்று கூறி ஒரு பெண் மறைந்து விட்டாள். பூனையை கூட பார்த்தாலும் பயந்து நடுங்கியவன் தனியாக ஊரின் கடைசியில் உள்ள சுடுகாட்டுக்குள் செல்ல அங்கு எங்கும் மனித எலும்புகள், கரைந்த பாகங்கள், தூரத்தில் அவள் சொன்ன அகோரி இருக்க,
வா ஆதன், நீ வருவாய் என்று தெரியும். இந்த நாளுக்காகத்தான் காத்துக் கொண்டிருக்கிறேன்.
என்னை பற்றி உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா? எப்படி?
உன்னை பற்றி மட்டுமல்ல, உன் வம்சத்தை பற்றியே எனக்கு முழுதாக தெரியும்
என்கிற பல ரகசிய உண்மைகளை தெரிந்த அந்த அகோரி ஆதன் ஒரு அடி பின் எடுத்து வைக்க சட்டென்று அங்கே அந்த அகோரி,
ஆதன், இதை பிடி
என்று ஆதனை நோக்கி ஒரு மந்திர தங்க வாளை தூக்கி போட அந்த வாள் ஆதனின் கைகளில் சென்று சேர அடுத்த நொடி அந்த மந்திர வாள் பிரகாசமாக மின்னியது. மொத்த சுடுகாடும் மின்னல் போன்ற வெளிச்சத்தில் ஜொலிக்க ஆதன் இதுவரை கோழையாக இருக்க அவனின் நரம்புகள் அனைத்தும் புடைக்க அவன் புஜங்கள் பெரிதடைய அவன் கை காப்புகள் உடைந்து தெறிக்க பெரும் புகை ஒன்று ஆதனை சுற்றி வர
<laughs> நீ யார் என்று தெரியுமா? ஆதன், இந்த நாட்டையே ஆண்டவனுடைய மகனடா நீ. உலகையே வென்ற கரிகாலனின் வீர மகனடா நீ.
உண்மையில் உலகை வென்ற வீர கரிகாலனின் மகனா ஆதன்? அந்த வாள் ஆதனை சக்தி வாய்ந்தவனாக மாற்றியதா? தன்னை ஏமாற்றியவர்களை பழி வாங்குவானா ஆதன்? இனி என்ன நடக்கப் போகிறது என்பதை சுவாரஸ்யத்துடன் தெரிந்து கொள்ள உடனே இலவசமாக டவுன்லோட் செய்து கேளுங்கள். டிராகன் வாரியர்.